Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். அதாவது கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். எப்போது அடைகிறார் அப்படின்னா பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன சார்? வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரை சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருந்தார்னா இப்போ நல்லது பாசிட்டிவை கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வக்ர பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீன ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பிரயாணம் பண்றார். அதாவது இந்த எண்பத்தி மூன்று நாட்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணி தன்னுடைய பலனை அந்த சனி பகவான் வக்ரமாகி கொடுக்க போகிறார். இந்த சனி பகவான் மீன ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா, லாபத்தை தரக்கூடியவனும் அவனே, விரயத்தை தரக்கூடியவனும் அதே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் இப்ப எங்க இருக்கார்? உங்க ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். இப்ப வக்ரமாகிறார். அப்ப ராசியில சனி பகவான் உட்காரும் போது உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏழரை சனி ஜென்ம சனி என்ன செய்யும்? மனம், அதாவது சந்திரன் மேல உட்காரும் போது சந்திரன் என்கின்ற மனதை அழுத்துகிறது, மனதை நசுக்குகிறது, மனதை செயல்பட விடாமல் தடுக்கிறது, மனதில் குழப்பத்தை தருகிறது, மன சங்கடங்களை தருகிறது. ஏதாவது ஒரு விஷயத்தில் நினைத்து கொண்டு அதில் ஒரு புள்ளி போட்டு கோலம் போட்டுக்கொண்டு சிந்தித்து கொண்டே செயல்படாமல் தடுக்கின்றது. அப்போ நிறைய நேர வேலை செய்கிறேன், உளைச்சல் இருக்கு, அலைச்சல் இருக்கு, திரிச்சல் இருக்கு, இப்படின்னு நம்ம எதையாவது சொல்லிட்டே போகலாம். ஆனால் இப்போ வக்ரம் அடைகிறது அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இப்போ கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா கஷ்டங்கள் இல்லாமல் ஆக்கப் போகிறதுன்னு அர்த்தம்.
இப்ப மனதில் குழப்பத்தோடு இருக்கின்றவர்கள் இப்ப மனதிலிருந்து தெளிவு பெறப்போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னத்தில் இருக்கு. அப்போ உங்களுடைய தனித்திறமையை செயல்படுத்த முடியாமல் அமுக்கிக் கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். டிசிஷன் மேக்கிங்ல குளறுபடியாக இருந்தவர்கள் இப்போ ஒரு டிசிஷன் மேக்கிங் இப்படித்தான் அப்படிங்கிறது தெளிவாக எடுப்பீங்க. சனிங்கிறது யாரு? மந்தன், மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம், ஸ்லோனஸ் கிரகம் அப்படின்னு சொல்லுவேன். மந்தம், டல், சோம்பேறித்தனம். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ வேலையை என்னன்னா இன்னைக்கு விட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம், தள்ளி போடக்கூடிய குண இயல்புங்கிறது இயல்பாக இருக்கும். இப்போ என்ன ஸ்பீடு எடுக்கும். இப்போ ஒரு மூன்று மாதங்களாக தள்ளி போட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதை எடுத்து செயல்படுத்தி சீக்கிரமாக வேகமாக விரைவாக செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையும். சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க, ஓட போறீங்க. படுத்துட்டு இருந்த நீங்கள் இப்போ ஓட போறீங்கன்னு அர்த்தம். ஹெல்த்தில் பிரச்சனையாக சந்தித்து கொண்டிருந்தவர்கள், உடல்நலத்தில் தொந்தரவாக பிரச்சனையோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்ப தீர்வு கிடைக்கும். இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கல, ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கல, நல்ல மருத்துவமனை கிடைக்கல, ஒரு பிரச்சனை இது சால்வ் ஆகுமா ஆகுமா என்று வலியோடு இருந்தவர்களுக்கு இப்போ நிவாரணம் கிடைக்கப் போகிறது. நல்ல டாக்டர் கிடைக்கப் போகிறார்கள். மனதில் தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்போ தன்னம்பிக்கையோடு இல்லாதவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கிறது. சொல்ல போனால் வீறு கொண்டு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனத்துக்கு நிச்சயமாக அமையும். அந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சி இல்லை, நான் என்னதான் முயற்சி எடுத்தாலும் ஒரு குறை இருக்கு, ஒரு தடங்கள் இருக்கு, ஒரு தாமதம் இருக்கு, செயல்படுத்த முடியல, இல்லை யாராவது ஒன்று எதையோ ஒன்று பேசி அதை தடுத்து விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மீனத்துக்கு இப்போ தடை விலகப் போகிறது. நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. டிராவல்னால அலைச்சல் திருச்சல் இருந்தவங்கள் இப்போ டிராவல்னால அனுகூலம் மேன்மையை அடைய போகிறீர்கள். ஒரு புதிய ஒப்பந்தம் நமக்கு கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் புதிய ஒப்பந்தம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் அது சுக்கிரன் வீடுங்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அந்த ஒப்பந்தம் கிடைக்கப் போகிறது. அப்போ திடீர் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மீனத்துக்கு அமையும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் ஆகிவிட்டது, குழப்பமாக இருக்கிறது, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கிற பிரச்சனையாக இருக்குது, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அல்லது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, தன்னுடைய மனைவி தான், தன்னுடைய கணவன் தான், தன்னுடைய குடும்பம் தான் என்கின்ற ஒரு பொதுநலம், இதுவரைக்கும் ஒரு சுயநலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மீன அன்பர்கள் இப்போ பொதுநலத்தோடு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த காலகட்டம் அமையும். அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்தல், இந்த போட்டி பொறாமை, இந்த நயவஞ்சகம், ஸோ இந்த மாதிரியான விஷயத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய, அந்த எண்ணத்திலிருந்து விலக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கூட்டாளிகள் கூட்டு தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமாக அமையும். கணவன் அல்லது மனைவி, இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்துல தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு லக்னத்தில் வந்து உட்கார்ந்துட்டு சில சங்கடங்களையும் சில தன்மைகளையும் குறைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த நிறைய மீனராசி என்பர்கள் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு போராட்டம்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். குழந்தை பாக்கியம், அதுக்காக ஒரு செலவு செய்வது, அதற்காக விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த சனி பகவான் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் குருவினுடைய உங்க ஜென்மன், அதாவது உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற அமைப்புக்கேற்ப நிச்சயமா குழந்தை பாக்கியம் அமையும். அதனால குழ மகிழ்ச்சியும் குடும்பத்தில் ஒன்றிணைக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்த்தார். பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலை கெடுத்தார். தொழிலில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை, ஒரு விரக்தியோடு என் தொழிலில் வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை நான் உணர்வுபூர்வமாக பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த வக்ர காலம் என்ன பண்ணும்? தொழிலில் யாருக்கெல்லாம் பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு அது சரி செய்யக்கூடிய தன்மை. இல்லை நான் நல்லதா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனை இல்லை என்று இருக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். அப்போ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் நமக்கு வேலையிலே செட்டில் ஆகலை, வேலையே அமையலை என்று இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் வேலை நிச்சயமாக நூறு பர்சன்ட் அமைத்தே தீரும். ஆனால் என்ன, வேலையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. மாசமான சம்பளம் வருதா ரைட் அப்படின்னு இருக்கணும். அப்போதான் மீனத்துக்கு ரைட்டு. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும். ஏன்னா மனம் சரியில்லை, சஞ்சலப்படுத்தக்கூடிய அமைப்பு, திருப்தி இல்லாத தன்மை இருக்கிறதுனால இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட வேண்டும் இந்த மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி என்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போக முடியல. அப்படி வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் அங்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு சரியான ஒரு நல்ல வேலைன்னு போய் அங்கே அந்த வேலை பிடிக்கல, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள். இந்த மீனராசி என்பர்கள் இந்த வக்ர காலத்தில் யாரெல்லாம் நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளிநாட்டில் இருக்கணும், செட்டில் ஆகணும், அல்லது வெளிநாட்டு வாணிபங்களை மேற்கொள்ளணும், அந்த வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளணும், ஸோ இதெல்லாம் உகந்த காலகட்டமாக இந்த வ வக்ர காலகட்டம் நிச்சயமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையும். ஸோ இப்போ என்ன நடக்கும்னா, ஒரு லக்கு உங்களுக்கு கொடுக்க போகுது, ஒரு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய மீனத்துக்கு ஒரு லக்கு டைம், ஒரு நல்ல என்ன சொல்றது, ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் ஸ்டார்ட் ஆகுது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது மீனராசி என்பவர்களுக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவிடுகிறேன். இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பாருங்க. ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்காரா, இல்ல உச்ச பலத்தோட இருக்காரா, இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்று வலிமையாக இருக்கிறாரா, பாவ கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா, இல்லை உங்க ஜாதகத்திலேயே சனி வக்ர நிலையில் இருக்காரா, இல்லை ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்காரா, அல்லது இந்த சனி பகவான் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதன் பலன் வேறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.